உலக தமிழர் அனைவருக்கும் ஜோதிடர் சுபாஷின் வணக்கங்கள். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் பற்றிய சிறப்புகள். மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதத்துலேருந்து பார்க்குறப்ப 9வது மாதமாக மார்கழி வரும். ராசியின் படி பார்க்குறப்ப 9வது ராசி தனுசு ராசியாக வரும். ஸோ தனுசு ராசி அப்படிங்கிறது தான் மார்கழி மாதமாக கருதப்படுது. தனுசு ராசி அப்படிங்கிறவரோட அதிபதி வந்து குரு பகவான். அந்த மாதத்தில் வந்து சூரிய பகவான் வந்து சங்கமிக்கக்கூடிய காலகட்டம் தான் மார்கழின்னு சொல்லக்கூடியது. குரு பகவானும் சூரிய பகவானும் சேரக்கூடிய ஒரு மாதமாக மார்கழி மாதம் கருதப்படுகிறது. இந்த மார்கழி மாதத்தை காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாக்கிய மாதமாக கருதப்படுகிறது. ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையும் பகல் பொழுதாகவும், ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இரவு பொழுதாகவும் கருதப்படுது. அப்போ தை மாதம் அப்படிங்கிறது விடியற் காலை அப்படின்னா, மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து பிரம்ம முகூர்த்தமாக, அதாவது 4:30 to 6 மணி. மனிதர்களுடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு வந்து ஒரு நாளாக கருதப்படுது. அப்போ அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுடைய விடியற்காலை பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் வந்து தேவர்களே வந்து முனிவர்களையும் ரிஷிகளையும் வணங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்ம கருதப்படுகிறது. இதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையே விழிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் கடைபிடிக்கிறாங்கன்னா, ஆருத்ரா தரிசனம், ஹனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, திருப்பாவை, திருவெம்பாவை, கடைசியில் போகி பண்டிகைன்னு இந்த விசேஷங்கள் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் தான் செய்யப்படுது. அதற்கடுத்ததாக எல்லாருடைய முக்கியமான கேள்வியாக சுபகாரியங்கள் ஏன் இந்த மாதத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னா, துரியோதனன் வந்து வீழ்ந்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதத்தில் தான். எல்லாத்தையும் இழந்தது இந்த மார்கழி மாதத்தில் தான். அதிகமான மழையை பொழிய வச்சு இந்திரன் வந்து மக்களை துன்பப்படுத்தின போது கோகுலத்தில் இருக்க கிருஷ்ணர் வந்து மலையை தூக்கி மக்கள் அனைவரையும் காத்தது இந்த மார்கழி மாதத்தில் தான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஆலகால விஷம் திருப்பாற்கடலை கடைஞ்சப்ப வாசுகி பாம்பு வச்சு கடையிறப்ப என்னாச்சு அப்படின்னா ஆலகால விஷம் வெளியே வந்துச்சு. அப்போ வந்து சிவபெருமான் வந்து அந்த ஆலகால விஷத்தை உண்டதும் இதே மார்கழி மாதத்தில் தான். அதே மாதிரி ஆண்டாள் வந்து தவம் இருந்து நோன்பு இருந்து பெருமாளை அடையிறதுக்காக தவம் இருந்த காலகட்டமும் இந்த மார்கழி மாதத்தில் தான் சொல்லப்படுகிறது. இந்த காரணத்தினால தான் மார்கழி மாதத்தில் வந்து நம்ம விசேஷங்களை தவிர்க்கிறதுக்கான காரணம் இதுதான். ஓசோன் படலம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பூமியோட கொஞ்சம் நெருக்கமாக காணப்படக்கூடிய மாதமாகவும் கருதப்படுது. பனியோடைய பொழிவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மாதம். என்னுடைய பார்வையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்கழி அப்படின்ற பேரை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா, மார் கூட்டல் களின்னு பிரித்தோம் அப்படின்னா மார் அப்படிங்கிறது மார்பு, களினா கழிவு. அப்போ மார்புலேருந்து கழிவு வெளியேறக்கூடிய மாதமாக என்னுடைய பார்வையில் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து இந்த அதிகாலை பனிங்கிறது இருமல், ஜலதோஷம், சளி எல்லாத்தையும் நமக்கு தரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அப்போ அதிகப்படியான தூய்மையான காற்று பொதுவாக 4 to 6 அப்படின்னா எல்லாரோடைய ஊர்களிலையுமே குளிர்காலம் அதிகமாக இருக்கும். அதில் மார்கழி மாதத்தில் சொல்லவே வேண்டாம், அதிகமான குளிர், அதிகமான பனி இருக்கும். அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறப்ப அதிகப்படியான தூய்மையான காற்று வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நச்சுத்தன்மையான காற்று வந்து வெளியேற்றும். அதில் கம்மியான கழிவு இருக்கவங்களும் இருமலாகவும், அதிகமான கழிவு இருக்கக்கூடியவங்களுக்கு சளி, ஜலதோஷம் போன்ற பாதிப்புகளை தரும். நம்ம பாதிப்பு நினச்சி நம்ம வெளியே வராமல் இருந்தோம்னா அந்த தூய்மையான காற்றை வந்து நம்ம சுவாசிக்க முடியாது. அதனால் இந்த மார்கழி மாத பனியை நம்ம சுவாசிக்கிற பொழுது நுரையீரல் வந்து இயற்கையாகவே பலமாகும் அப்படிங்கிறது வந்து உண்மையாக கருதப்படுது. மேலும் இந்த மாதங்களில் வந்து அதிகமான குளிர் காரணமாக பெரிய அளவில் செழிப்பாக வந்து விதை விதைச்சலோ எதுவுமே நடக்காது. அப்போ வந்து சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்ம பொதுவாக வந்து கோலம் போடுறது வந்து அரிசி மாவில் தான் போடுறது. அதை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அனைவரும் அரிசி மாவில் கோலம் போடுறது விசேஷம். என்ன காரணம் அப்படின்னா பனி காரணமாக இந்த சின்ன சின்ன ஜீவராசிகள் எறும்பு போன்றதுக்கு நம்ம உணவளிக்கிறதோடைய தாத்பரிகமாகவும் அது அமையும்னு சொல்லப்படுது. நான் முன்னாடி சொன்ன அந்த மார்கழி, மார்பில் இருக்கக்கூடிய கழிவு வெளியேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்ன விஷயத்தினால தான் என்னமோ நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கையாகவே கார்த்திகை மார்கழியில் வந்து மாலை போடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா பொதுவாக ஆண்கள் வந்து புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறதுன்னு சொல்லிட்டு இந்த பழக்கங்களுக்கு வந்து அடிமையாகி நிறைய காசுகளை விரயம் பண்ணுறதையும் தாண்டி உடல்நலம் வந்து கெட்டு போகுது. அதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கான விஷயமா மாலை போட்டு எந்த தீய பழக்கங்களையும் ஈடுபடாமல் இருந்து இந்த ஒரு 48 நாள் அந்த மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இவங்க அதிகாலையிலே எழுந்து குளித்து தூய்மையான காற்றை சுவாசிக்கிறது மூலிமா அவங்க நுரையீரல் பலப்படும் அப்படிங்கிறனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கையாகவே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது, முருகன் கோயிலுக்கு மாலை போடுறதுன்ட்டு இந்த கார்த்திகை மார்கழி வந்து ஒரு பக்தி மார்க்கமாக மாற்றினதுக்கான காரணம் வந்து இதுதான் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதுவே மார்கழி மாதம் பற்றிய சிறப்பு. இது போல் மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.